Maharaj ki. பஜனையில் I don't want to take much time. அதனால now I will take little time. இந்த இந்த பஜனை பிரமாதமாக ஆலங்குடி நாம சங்கீர்த்தனா ட்ரஸ்ட் நடந்துட்டு இருக்கு. இதில் விசேஷமாக ஏகாதசி பஜனை ஆரம்பித்து நடந்துட்டு இருக்கு. நிறையா பேர் அது கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு ஏகாதசி போன வருஷம் ஒன்றும் பண்ண கேட்கல யாரும் யாரையும். போன வருஷம் முந்தின வருஷம் தான் பண்ணிட்டு வசூல், அது நல்ல காரியத்துக்காக பண்ணிட்டு இந்த வருஷம் மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசத்துக்கு உள்ள ஏகாதசி வாங்க. ஏகாதசிக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆஸ் யூஷுவல். அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபா பின்னாடி மறைக்காத அவளுக்குலாம். அதனால இருபத்தி ஐயாயிரம் ரூபா அவ வந்து வச்சிருக்கிறதுனால ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கிற டிவோட்டிஸ் இங்கே இருக்கிறவா யாரெல்லாம் இந்த மாதிரி நிறைய கைங்கரியம் நீங்கள்லாம் பண்ணினதுனால தான் இது நடக்கிறது. இல்லைன்னா இதெல்லாம் இந்த உற்சவம்லாம் நடக்கிறது கஷ்டம். நீங்கள் சிவராத்திரின்னு பார்க்காம கூட நிறையா பேர் வந்திருக்கேன். ரொம்ப விசேஷம் அது. சிவராத்திரி எங்கே இருந்தானே சத்சங்கத்தில் இருக்கணும், பஜனையில் இருக்கணும். இப்போ ஆற்றுல இருந்தால் கூட நம்ம அது மாதிரி காலம்பரம் ஒரு வேளை சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் கோயிலுக்கு போயிட்டு வருவோம், அவ்வளோதான். நான் நேற்றுக்கு ராத்திரி ரெண்டே கால் வரலையும் பஜனையில் இருந்திருக்கேன், ரெண்டே கால் வரலையும் இருந்திருக்கேன். இப்போ இப்போ மறுபடியும் பஜனை ஆரம்பம். மருதாவ சத்குரு சுவாமிகள் அவருக்கு வேற ஏதோ வேலை இருக்கிறதுனால காலம்பரம் வந்து சம்பிரதாயமாக அவரே உற்சவத்தை பண்ணி அனுகிரகம் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ கல்யாண உற்சவம் ஆரம்பம். ரெண்டு விஷயம் சொல்கிறேன். முதல் விஷயம் முக்கியமான விஷயம், ரொம்ப பசிக்கிறவாளுக்கு பன்னெண்டரை மணிக்கு இலை போட்டுடுறோம். மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு இலை போடணும் சாப்பாடு வயசானவாளுக்கு. கல்யாண உற்சவம் முடிஞ்சுதான் சாப்பிடுவேன்னு சில பேர் சங்கல்பம் பண்ணிட்டு இருப்பா. அவளுக்கு அப்புறம் அவள் ஸ்கூல்லையும் உண்டு அங்கேயும் உண்டு. ஒன்று இப்போ இதுவரையும் டிஃபன் சாப்பிடாதவா ஒரு தடவை கூட தயவு பண்ணி போய் சாப்பிட்டு விட்டுருவோம். ஆமாம், எப்படியும் ஒன்றரை மணி ஆகும் பஜனை பூர்த்தி ஆகிறதுக்கு. இப்போ மறுபடியும் விஷயத்துக்கு வரேன். பஜனையில நடுப்புற பேச வேண்டாங்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஏகாதசிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வச்சுருக்கா. நிறைய பேர் ஆன்லைனில் டிவோட்டிஸ்லாம் நேற்றுக்கு கிட்டத்தட்ட கல்யாணராமன் சொன்னார், அஷ்டபதிக்கே ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் பார்த்துருந்தா. நேற்றுக்கு ராத்திரி பஜனையே திவ்யநாமத்துக்கு முன்னாடி வரலையும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேர் முந்நூறு பேர் பார்த்துருந்தா. கிட்டத்தட்ட பார்த்துருந்தா நிறையா பேர் அப்படின்னா அவளுடைய நம்ம பிரத்யட்சமாக இங்கே வந்திருக்கேன், நீங்களும் கைங்கரியம் பண்ணுறேன். நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கிற டிவோட்டிஸ் தான் மேக்சிமம் அவ சப்போர்ட் பண்ணி இப்போ பாருங்க, யூஎஸ்லேருந்து ஆஸ்திரேலியாலேருந்து போக வர வேற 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 we go எல்லா இடத்துலையும் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கா.
அத்தனை பேரும் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறது அது எல்லாரும் கைங்கரியம் பண்றதுனால தான் இது நடக்கிறது. அதனால இப்போ கல்யாண ராமனா இருக்கட்டும், கோதண்ட ராமனா இருக்கட்டும், அவளை சேர்ந்தவா எல்லாரும் ஒரு மாசமா ஒன்றரை மாசமா இங்க இந்த உற்சவத்துக்கு மாத்திரம் இல்லை, இப்ப அடுத்தது ஏகாதசிக்கு லிஸ்ட்டு போட்டுட்டா அடுத்த வருஷம் உற்சவத்துக்கு பத்திரிக்கை பிரிண்ட் ஆயிடுது. ஆமாம், அடுத்த வருஷம் உற்சவத்துக்கு பத்திரிக்கையை பிரிண்ட் பண்ணி வந்தாச்சு. எதுக்கு சொல்கிறேன், அவ்வளவு அட்வான்ஸ்டாக அவ பண்ணுறான்னா எப்படி பண்ண முடியும்னா with all your good support, இல்லைன்னா நடக்காது. நீங்கள் எல்லாரும் அவசியம் நிறையா கைங்கரியம் பண்ணணும். நீங்கள் பண்ணிட்டு இருக்கேன், நான் தான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ஏகாதசிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். அதனால் யார் யார் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவள் வந்து நீங்கள் பேரை சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறேன். இல்லை அங்கேயே கொடுத்துட்றதுனாலும் கொடுக்கலாம். யாராவது ஒருத்தர் ஆரம்பித்து வச்சேன்னா ஆ ஆ Bhuvana from Mumbai, D December twenty six twenty six பாருங்க, முதல்ல அம்பாள் மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அவர் இது பண்ணியிருக்கார். சரி, ரவிசங்கர் சென்னை, எல்லாம் நோட் చేసిமா, நோட் చేసి. ஆமாம்,
பாலசுப்ரமணியன் கோயம்புத்தூர்,
பாலசுப்ரமணியம் கோயம்புத்தூர்.
நவம்பர்.
ஆமாம், நீங்கள் இதை கொடுத்துருக்கோம், அவள்கிட்ட பேரை கொடுத்துருக்கோம். நீங்கள் எல்லாரும் யார் யார் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்களோ பேரை கொடுத்துருக்கோம். மொத்தமாக இருபத்தஞ்சி பேருடைய பேரை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிடுறோம். அப்புறம் அம்மா அப்படியே வரிசையாக பேரை எழுதி வந்துருக்கோம். ஆ மகாதேவன் பெங்களூர், பாருங்க, பெங்களூர்லேருந்து வந்திருக்கார். ஆமாம், மாமா ஆஸ் யூஷுவல் ஒரு வெங்கடேஷ் ஐயர், கரெக்டா? வா ஃபேமிலி. அவர் பேரை கூட சொல்ல அவர் விரும்பல, அவர் தாத்தா பேர் பரம்பரை பேரை தான் சொல்கிறார். அவர் மெல்போர்ன்லேருந்து நிறைய கைங்கரியம் பண்ணுறார். அவர் அவர் ஒரு ஏகாதசிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், நாலு பேர் ஆயிருக்கு. நாகராஜன், நாகராஜன் பெங்களூர். எழுதிக்கோமா, பேரை மாத்திரம் எழுதிக்க கூடாது. ஃபோன் நம்பரை கிட்டக்க போய் யாராவது ஃபோன் நம்பர் வாங்கிக்கணும். பத் ஆ பத்மாவதி மாமி சென்னை. ஆ ஓஎஸ் ஸ்ரீ ஓஎஸ் கிருஷ்ணன், ஓவி ரமணி சார் அந்த மாமி சொல்கிறார். ஓஎஸ் கிருஷ்ணன். ஆ எவ்வளோ ஆச்சு?
ஏழு தான் ஆயிருக்கு. ஜெய ஸ்ரீமதி ஜெயஸ்ரீ சென்னை.
எங்க ரவிச்சந்த்
நீங்க பேர் சொல்றது பெருசு இல்லை, எல்லாரும் நம்பர் ஃபோன் நம்பர் கொடுக்கணும்.
ரவிச்சந்திரன் பெங்களூர்.
ரவிச்சந்திரன் பெங்களூர், பெரிய பாகவதர் அவர், அசாத்தியமா பாடினார். பாருங்க, அவளே ஏகாதசி பஜனை பண்றா, பெரிய பாகவதர் அவரே. ரவிச்சந்திரன் பெங்களூர்.
அங்க இருக்க.
ஆ ரவிச்சந்திரன். மீனாட்சி, ஸ்ரீமதி மீனாட்சி வணங்கிமான். நீங்க யார் பேர் சொல்லியிருக்காரோ உங்களோட please give your phone number immediately. மாமி வர வாங்க.
Chennai Mister Natarajan, Chennai Mister Natarajan, Madipakkam Chennai Mister
Sri mister Sri Natarajan, Sri Natarajan Madipakkam Chennai.
Phone அங்கே அங்கே கொடுத்துறேன் எல்லாம்.
Phone number கொடுத்துருக்கோம். யாரு? வேதம் கிருஷ்ணாவா? ஆ ஸ்ரீ வேதம் கிருஷ்ணா.